மீனவர்கள் பாதிக்கப்படுகின்ற சூழ்நிலையை கருத்தில் கொண்டு கச்சத்தீவை மீட்டெடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த அரசு ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தது. அதன் பேரில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக எங்களுடைய கருத்துக்களை எடுத்து வைத்துள்ளோம். மத்தியிலே காங்கிரஸ் ஆட்சி இருந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு இந்திய நாட்டிற்கு உட்பட்ட கச்சத்தீவை இலங்கை அரசுக்கு இந்திய அரசு தாரை வார்த்து கொடுத்து விட்டது. அப்பொழுதே பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இருந்த காலம் அதை நாங்கள் கடுமையாக எதிர்த்தோம். இதனால் தமிழ்நாட்டு மீனவர்கள் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள். காலங்காலமாக கச்சத்தீவை தமிழ்நாட்டு மீனவர்கள் பயன்படுத்தி வந்தார்கள். நம்முடைய மீனவர்கள் கச்சத்தீவிலே ஓய்வெடுப்பதற்கும் வலைகளை உலர்த்துவதற்கும் அங்கே அதை பயன்படுத்தி வந்தார்கள். அதோடு அந்த பகுதியில் மீன் பிடிக்கின்ற அந்த உரிமையும் பறிபோய்விடும் என்ற அச்சத்தின் அடிப்படையில் தான் அன்றைய தினம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இதை எதிர்த்தார். நம்முடைய மீனவருடைய உரிமை முழுவதும் பறிபோய்விடும், ஆகவே இதை மத்திய அரசு கைவிட வேண்டும் என்று அன்றைய தினமே குரல் கொடுத்தார். அன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழக அரசு தமிழகத்திலே ஆண்டு கொண்டிருந்தது. மறைந்த கலைஞர் அவர்கள் தமிழகத்துடைய முதலமைச்சராக இருந்த காலகட்டம். அப்பொழுது உரிய நடவடிக்கை எடுக்காத காரணத்தினாலே கச்சத்தீவு இலங்கைக்கு இந்திய அரசு தாரை வார்க்கப்பட்டு விட்டது. அன்றிலிருந்து இன்று வரை நம்முடைய மீனவர்கள் சோதனைக்கு உள்ளாகியிருக்கின்றார்கள். கச்சத்தீவு சுற்றி மீன் பிடிக்கின்ற உரிமையும் பறிபோய்விட்டது. கச்சத்தீவிலே நம்முடைய மீனவர்கள் சென்று ஓய்வெடுக்கின்றது, வலைகளை உலர்த்துவது போன்ற பயன்பாட்டுக்கு கச்சத்தீவை பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. அதோடு இதை மீட்டெடுப்பதற்காக திராவிட முன்னேற்ற கழக கட்சி எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மத்தியிலே பதினாண்டு பதினாறு ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கழகம்தான். பதினாறு ஆண்டு காலத்தில் அஞ்சு பிரைம் மினிஸ்டர், அஞ்சு பாரத பிரதமர்கள் நாட்டை ஆண்டிருக்கின்றார்கள். அதில் அஞ்சு பிரதமர் ஆண்ட போதும் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த நாடாளுமன்றர்கள் அமைச்சராக இடம்பெற்றிருக்கின்றார்கள். அதாவது திரு வி பி சிங் அவர்கள் பாரத பிரதமராக இருந்த பொழுதும் சரி, திரு தேவகவுடா அவர்கள் பாரத பிரதமராக இருந்த பொழுதும் சரி, திரு I J K I K Gujral அவர்கள் பாரத பிரதமராக இருந்த பொழுதும் சரி, திரு வாஜ்பாய் அவர்கள் பாரத பிரதமராக இருந்த பொழுதும், திரு மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமர் பாரத பிரதமராக இருந்த பொழுதும் திராவிட முன்னேற்ற கழக கட்சியைச் சேர்ந்த நாடாளுமன்றர்கள் அந்த அமைச்சரவையிலே மத்திய அமைச்சரவை இடம்பெற்றார்கள். ஆக பதினாறு ஆண்டு காலம் மத்தியிலே ஆட்சி அதிகாரத்தில் இடம்பெற்றிருந்த இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் இந்த மீனவர் பிரச்சனையை தீர்க்கப்படவில்லை? ஏன் கச்சத்தீவை மீட்பதற்கு எந்த முயற்சியும் எடுக்கவில்லை? அதைத்தான் நாங்கள் சட்டமன்றத்திலே நான் கேள்வி எழுப்பினேன். அதை பேசுவதற்கு, முழுமையாக பேசுவதற்கு சட்டப்பேரவையில் அனுமதிக்கவில்லை. இப்பொழுது தேர்தல் வருகிறது, அடுத்த ஆண்டு தேர்தல் வரப்போகுது. அந்த தேர்தலை ஒட்டி இன்றைய முதலமைச்சர் அவர்கள், திராவிட முன்னேற்ற கழக அரசு, திமுக கட்சி ஒரு நாடகத்தை அரங்கேற்றிருக்குது. இந்த தீர்மானத்தின் மூலமாக ஏதோ மீனவர்களுக்கு நன்மை செய்வது போல இந்த தீர்மானத்தை கொண்டு வந்து அவையிலே வைத்து விவாதித்திருக்கின்றார்கள். உண்மையிலேயே மீனவர்களுக்கு துரோகம் செய்தது திராவிட முன்னேற்ற கழக கட்சி. அடுத்த ஆண்டு தமிழகத்திலே சட்டமன்ற பொதுத்தேர்தல் வருகிறது. அதை நோக்கித்தான் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள். அந்த மீனவ மக்களுடைய வாக்குகளை பெற வேண்டும், தமிழ்நாட்டில் இருக்கின்ற மற்ற பகுதியில் இருக்கின்ற மீனவருடைய வாக்குகளை பெற வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் தான் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்ததாக நாங்கள் எண்ணுகிறோம். நாலாண்டு காலம், இதற்கு முன்பு நாலாண்டு காலம் ஆட்சி செய்தீர்களே, இந்த மீனவர் மீது உங்களுக்கு அக்கறை இல்லையா? அப்பொழுது இந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருந்தால் பரவாயில்லை, மீனவர் மீது அக்கறை கொண்ட அரசு என்று நாங்கள் எண்ணியிருப்போம். ஆனால் நாலாண்டு காலம் கழித்து இப்போ ஐந்தாண்டாவது, இதுதான் கடைசி பட்ஜெட்.
இப்பொழுது இந்த மீனவர் நலன் சார்ந்த கச்சத்தீவை மீட்போம் என்று ஒரு தீர்மானத்தை சட்டமன்றத்திலே கொண்டு வந்து இன்றைக்கு மீனவர்களை ஏமாற்றுகின்ற ஒரு நாடகத்தை தான் என்று நாங்கள் கருதுகிறோம். அது மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் முப்பத்தி எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்தாங்க. ஏன் அந்த மீனவர் பிரச்சனையை கொண்டு வந்து கச்சத்தீவை மீட்கவில்லை? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இப்போ இருபத்தஞ்சி ஒரு வருஷம் ஆயிடுது. எப்பொழுது பார்த்தாலும் முதலமைச்சர் சொல்கிறார், முப்பத்தொம்பதுக்கு முப்பத்தொம்பது நாங்கள் தான் வெற்றி பெற்றோம், திமுக திமுக கூட்டணி கட்சி சேர்ந்த எம் எம்பிக்கள். ஏன் முப்பத்தொம்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்றத்திலே கச்சத்தீவை மீட்பதற்கு உண்டான நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை? ஏன் நாடாளுமன்றத்தில் அழுத்தம் கொடுக்கவில்லை? இப்படி அழுத்தம் கொடுத்து பெற்றிருந்தால் பரவாயில்லை. இதையெல்லாம் விட்டுவிட்டு அடுத்து அடுத்த ஆண்டு தமிழகத்தில் நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலை மனதிலே வைத்துத்தான் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கின்றார்.
சார், இப்போ நாங்க ஐம்பத்தி நான்கு.
அது மட்டுமல்ல, இதே இதையும் புரட்சி தலைவி அம்மாவில் இருக்கின்ற பொழுது இன்றைக்கு மத்தியிலே யார் ஆட்சிக்கு வந்தாலும் இந்த கச்சத்தீவை மீட்பதிலே முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுகின்றது. ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம், கச்சத்தீவை மீட்க போராட்டம் நடத்துகிறோம், அப்போ இருக்கிற பிரதமருக்கு கடிதம் எழுதுகிறோம், அதனால் எந்த பலனும் இல்லை. அதனால் இந்த கச்சத்தீவை மீட்பதற்காக ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் இருந்து கட்சியின் சார்பாக அம்மா அவர்களே தன் மீது தன் இணைத்துக் கொண்டு வழக்கை தொடர்கிறார் உச்சநீதிமன்றத்தில். ரெண்டாயிரத்தி பதினொன்றிலே ஆட்சி மாற்றம் ஏற்படுகிறது. புரட்சித் தலைவி அம்மா தமிழகத்துடைய முதலமைச்சராக வராங்க. வந்த பிறகு அரசாங்கத்தையும் அந்த வருவாய்த்துறையும் அதை இணைத்துக் கொள்ளப்பட்டு விட்டது. ஆக ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மா மீனவருடைய பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தின் அடிப்படையிலே இதை நாங்கள் எடுத்து அவருடைய பிரச்சனை தீர்ப்பதற்காக நாங்கள் முயற்சித்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பொழுது ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் மாநிலத்தை திமுக ஆட்சி, ரெண்டாயிரத்தில் எட்டுலேருந்து பதிமூணு வரைக்கும் மத்தியிலே திமுக கூட்டணி ஆட்சி, மத்தியில் திமுக அங்கம் வைக்குது அந்த கூட்டணியில். அப்பொழுதும் மாண்பு அம்மா அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார்கள், அதில் இணைத்து கொண்டிருந்தால் கூட பரவாயில்ல, அப்பொழுதும் பொருட்படுத்தவில்லை. அப்படின்னா இவர்கள் எப்படி மீனவர்கள் மீது அக்கறை கொண்ட அரசாக இருக்க முடியும் என்பதை, அக்கறை கொண்ட கட்சியாக இருக்க முடியும் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, மாண்பு அம்மா அவர்கள் இந்த நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்ததுடைய நோக்கமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டில் உச்சநீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வந்தது. அதன் அடிப்படையில் அன்றைய மத்திய அரசு பெருவாரி பள்ளம் என்னும் பகுதியை அன்றைய ஈஸ்ட் பாகிஸ்தானுக்கு தாரை வார்க்க வேண்டும் என்று விரும்பியது. அப்போது அது கிழக்கு, அது வங்காளதேஷ், அன்றைய தினம் அது கிழக்கு பாகிஸ்தானுக்கு, ஈஸ்ட் பாகிஸ்தானுக்கு என்று குறிப்பிட்டிருந்தார்கள் வழங்குவது. அப்போ இதை பற்றி ஜனாதிபதிகள் கருத்து கேட்டது உச்சநீதிமன்றம் தெளிவாக தீர்ப்பளித்தது. இதில் பாகிஸ்தான் கிழக்கு பாகிஸ்தானுக்கு தாரை வார்த்து செல்லாது என்று உச்சநீதிமன்றம் கொடுத்தது. அதாவது வங்காளதேசிலிருந்து ஈஸ்ட் பாகிஸ்தான் கொடுத்தது செல்லாது என்று தீர்ப்பளிக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் தான் இந்த வழக்கை தொடர்ந்தார்கள். அதே போல இந்தியாவில் எந்த ஒரு பகுதியும் அயல் நாட்டிற்கு வழங்க வேண்டும் என்றால் நாடாளுமன்றத்தில் இரு அவைகளிலும் ஒரு அரசியல் சாசன திருத்தத்தை கொண்டு வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து அதன்படி நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் ஒப்புதல் பெற்றுத்தான் எந்த இந்தியாவின் எந்த ஒரு பகுதியும் வெளிநாட்டில் அயல் நாட்டிற்கு வழங்க முடியும். அந்த கருத்தின் அடிப்படையில் தான் இந்த வழக்கை தொடரப்பட்டது என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் சரி, இதே புரட்சித் தலைவர் அம்மாவுடைய காலத்திலும் சரி, அம்மாவுக்கு பிறகு அம்மாவுடைய அரசும் சரி, மீனவர்கள் மீது அக்கறை கொண்டு கச்சத்தீவை மீட்பதற்கு அனைத்து வழியிலும் நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் பதினாறு ஆண்டு காலம் மத்தியிலே ஆட்சி அதிகாரத்தில் இருந்து அதை பயன்படுத்தாமல் தன்னுடைய குடும்பம்தான் முக்கியம், குடும்பத்திற்கு அதிகாரம் வேணும், ஆட்சி அதிகாரத்தில் வேணும், அதைத்தான் பார்த்தாங்களே ஒழிய தமிழ்நாட்டுக்கிட்ட மீனவர்களை பற்றி கவலைப்படவில்லை. உண்மையிலேயே கவலைப்பட்டிருந்தால் ஆட்சி அதிகாரம் இருக்கும்போதே இதற்கு ஒரு முடிவு கட்டி இந்த கச்சத்தீர்வை மீட்டெடுத்திருக்கலாம்.
சார், கடந்த நான்கு ஆண்டு காலத்துல ஐம்பத்தி நான்கு முறை நாங்க மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் கருத்து தெரிவித்தார்.
அதான் அம்மா தெளிவாக சொல்லிட்டாங்களே. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அம்மா ஒரு தீர்மானம் கொண்டாடுறாங்க, புரியுதுங்களா? அப்போ தீர்மானத்தில் தெளிவுபடுத்துகிறாங்க. அப்போ அழகாக அவர்கள் பேசுகின்ற பொழுது அழகாக தெரிவிக்கின்றார்கள். அதில் தான் அந்த கருத்தை நான் சொன்னேன். இன்றைக்கு மத்தியிலே ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அம்மா பேசுது, மத்தியிலே யார் ஆட்சிக்கு வந்தாலும் எத்தனை முறை கடிதம் எழுதினாலும் அதுக்கு எந்த பலனும் இல்லை. ஆர்ப்பாட்டம் நடத்தினாலும் பலன் இல்லை. அதுபோல் இப்போ அனைத்து கட்சிகளோடு கூட்டம் நடத்தினாலும் பயன் இல்லை. ஆகவே தான் இதற்கு ஒரே தீர்வு உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அதன் மூலம் நம்முடைய உரிமையை மீட்டெடுப்பதற்கு இதுதான் சிறந்த வழி என்று அம்மாவில் உச்ச நீதிமன்றத்தை நாடினார்.
இந்த தீர்மானத்தை முன்மொழியும் போது சிஎம் வந்து சொல்றாரு, அப்போது கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்ட போது அப்போதைய முதலமைச்சருக்கு வந்து இந்த விஷயம் தெரியாது, நாடாளுமன்றத்தோட இரு அவைகள்லயும் ஒப்புதல் வாங்காம தான் வந்து
அதான் இன்னைக்கு அவர் தகவல் உரிமை சட்டத்திலே தெளிவாக சொல்லிட்டார். இந்த செயலாளர் தெளிவாக சொல்லியிருக்கார். அரசுக்கு தெரிவிக்கப்பட்டு விட்டது, முதலமைச்சருக்கு தெரிவிக்கப்பட்டது, ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலிலே தெரிவிக்கப்பட்டது என்று தகவல் உரிமை சட்டத்தின் மூலமாக பெற்றிருக்கிறாங்க. அவர்கள் இப்பொழுது ஏதோ மறைத்து பேசுகிறார்கள். சரி, அதுக்கு பிறகு எத்தனை ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சி அதிகாரம் இருந்தாங்க? அப்படியே வைத்துக் கொள்ளலாம். பதினாறு ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாங்கல்ல, அப்போ தானே இதை நிறைவேற்ற முடியும். ஆட்சி அதிகாரத்தில் இல்லாத போது எப்படி நிறைவேற்ற முடியும்? உண்மையிலேயே மீனவர்கள் மீது அக்கறை இருந்தால், கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று அக்கறை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கப்பட்டிருந்தால், பதினாறு ஆண்டு காலம் ஐந்து பிரதமர்கள் அந்த அவருடைய அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்தீங்களே, அப்புறம் கேட்டு இந்த கச்சத்தீவை மீட்டுக்கலாம்ல, ஏன் செய்யலை?
இப்ப தேர்தலை மனசுல வச்சுதான்.
ஆமாம், அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலை எண்ணித்தான் இந்த தீர்மானத்தை கொண்டாந்துருக்கிறாங்க.
சமீபத்துல நீங்க டெல்லி சென்ற போது இது குறித்து பேசுனீங்களான்னு முதலமைச்சர் கேட்கிறாரு.
ஏங்க, நாங்கள் ஏற்கனவே எங்களுக்கு ஆட்சி அதிகாரமாக இருக்குது. ஆட்சி அதிகாரம் இருக்கும்போது நான் தெளிவுபடுத்தினேன். ரெண்டாயிரத்தி நாங்கள் வந்து முதலமைச்சராக இருக்கும்போது மீன் மீன்வளத்துறை அமைச்சர் திரு ஜெயக்குமாரை நேர்லேயே அழைச்சிட்டு போனேன். பாரத பிரதமர் இல்லத்திலேயே பேசணும். அரை மணி நேரம் பேசினார் அவர். எந்தெந்த வகையில் மீனவர் பாதிக்கப்படுறாங்க, யார் எப்போ அனுமதி கொடுத்தாங்க, அதிலிருந்து அம்மா வழக்கு போட்டதிலிருந்து எல்லாமே எடுத்து சொன்னோம். எங்களுடைய கடமை நாங்கள் சரியாக செஞ்சோம். எங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. பதினாறு ஆண்டு காலம் மத்தியிலே ஆட்சி அதிகாரம் கிடைச்சிருந்தா நிச்சயமாக மீனவர் பிரச்சனை தீர்த்திருப்போம். ஏன்னா காவிரி நதிநீர் பிரச்சனை வந்தது. அப்போ என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். நான் அடிக்கடி அதையும் திருப்பி திருப்பி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமையில காத்தமா இல்லையா? அதே போல் ஹைட்ரோ கார்பன் பிரச்சனை வந்தது, புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டது திமுக. நம்முடைய டெல்டா மாவட்ட விவசாயிகள் பாதிக்கப்பட என்று எண்ணி இருந்தவுடன் அவர்கள் வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தை கொடுத்தோம். அதே போல் நடுவர் மன்ற இறுதி தீர்ப்பு ரெண்டாயிரத்தி ஏழில் வந்தது. அப்போ யார் மத்தியில் திமுக அங்கம் வைக்கின்ற காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி அமைச்சது. திமுக இங்கே ஆட்சியில் இருந்தது. அப்போ மூணு நாலு மாத காலம் மத்திய அரசியலில் நடுவர் மன்ற இறுதி தீர்ப்பை ரெண்டாயிரத்தி ஏழில் வெளியிடாகிறதுல எல்லாம் நீதிமன்றத்துக்கு போயிட்டாங்க. அப்போ மாண்பு அம்மா அவர்கள் தான் உச்ச நீதிமன்றத்தை நாடி தீர்ப்பை பெற்றாங்க. எல்லாமே தமிழ்நாட்டின் நலன் சார்ந்த பிரச்சனைக்கு அதிமுக தான் துணை நின்றது. எல்லா வகையிலுமே திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்த்து தான் இருந்ததை ஒழிய தமிழ்நாட்டு மக்கள் மீது அக்கறை கொண்டதாக சரித்திரம் கிடையாது, வரலாறு கிடையாது. அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு கொண்டு வந்த தீர்மானத்துல ஏதாவது பயன் கிடைக்குமா சார்?
இன்னைக்கு வக்பு பில்.